ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஆண்கள் விளக்கேற்றலாமா? பிரம்ம முகூர்த்த நேர வழிபாடு எப்படி செய்வது? ஒவ்வொரு நாளும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும்? அந்த நாளுக்குரிய தெய்வம் என்ன? என்ன தீபம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஏற்ற வேண்டும்? இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு இந்த பதிவுல தெளிவாக விரிவாக சொல்ல போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே அதிகாலையில எழுந்து விளக்கேற்றும் பொழுது நம்ம என்ன கேட்டு விளக்கு ஏற்றுவோமோ அது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும், நடக்கும். அந்த நேரத்தை தாங்க நம்ம பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்றோம். தினமும் அதிகாலை 3 மணியிலிருந்து 5:30 மணி வரைக்கும் இருக்கின்ற இந்த காலத்தை பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்றோம். இந்த நேரத்துல எல்லா விதமான சுபகாரியங்கள் செய்வதற்கும் உகந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். பிரம்ம முகூர்த்த காலத்துல வழிபாடு செய்யலாம், நீங்க படிக்கலாம், தியானம் பண்ணலாம், என்ன செய்தாலும் அதற்கு முழு பலன் நமக்கு அப்படியே கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். இந்த நேரத்துல நம்ம எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் அது சீக்கிரமாக நடக்க ஆரம்பிக்கும். பதற்றம் இல்லாத அமைதியான ஒரு காலை நேரம் தாங்க இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். நம்முடைய உடல்ல இருக்கின்ற எல்லா விதமான எண்ணங்களையும் சுறுசுறுப்பாக்க, நம்முடைய மனதையும் சரி உடல்களையும் சரி சுறுசுறுப்பாக வைத்திருக்கக்கூடிய இந்த நேரம் மிகவும் அற்புதமான ஒரு நேரம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல என்னவெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். உதாரணமாக அதிகாலையில குளித்து விட்டு தான் விளக்கேற்றணுமா? ஆண்கள் விளக்கேற்றலாமா? வீடு பெருக்கிட்டு விளக்கேற்றணுமா? வாசல்ல கோலம் போட்டுட்டு விளக்கேற்றணுமான்னு நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. முக்கியமா அதுல அடிக்கடி கேட்கின்ற ஒரு கேள்வி என்னன்னா, ஆண்கள் விளக்கேற்றலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அதற்கு ஒரு தனி பதிவு கொடுத்துட்டு தினமும் எந்த விளக்கு ஏற்றினால் நல்லது அப்படின்ற கேள்விக்கும் இந்த பதிவுல நான் உங்களுக்கு பதில் சொல்ல போறேன். படைத்தல், காத்தல், அழித்தல் 3 தொழில்களையும் செய்யக்கூடியவர்கள் பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான். இந்த மும்மூர்த்திகளை நம்ம வணங்கினாலே நமக்கு என்ன வரம் கேட்கிறோமோ அது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இவர்களில் விஷ்ணு வழிபாடும் சிவ வழிபாடும் எல்லோரும் செய்வோம், பிரம்மாவுக்கு வழிபாடு செய்ய மாட்டோம். ஆனா சில கோவில்கள்ல பிரம்மனுக்கு என்று தனி சன்னதிகள் இருக்கு. பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம வழிபாடு செய்தாலே பிரம்மதேவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும்னே சொல்லலாம். சரி, பிரம்ம முகூர்த்த நேரம் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு சந்தேகம் இருக்கும்ல, அதற்கு இப்பொழுது பதில் பார்த்துடலாம். அதிகாலை வேளை 3 மணியிலிருந்து 5:30 மணி வரைக்கும் இருக்கின்ற இந்த காலம்தான் பிரம்ம முகூர்த்த நேரம்ங்க.
இதுல எந்த நேரத்துல வேணாலும் நீங்க எழுந்து வீட்டுல விளக்கேற்றலாம். வாசல் தெளிக்கணுமா, பெண்கள் குளித்து விட்டு தான் விளக்கேற்றணுமா அப்படின்ற கேள்விக்கு தனி பதிவுகள் கொடுத்துருக்க நம்ம சேனல்ல இருக்கு, அதை பார்த்து பயன்பெறுங்கள். சரி, எந்தெந்த நாளுக்கு என்னென்ன விளக்கு ஏற்றலாம் அப்படின்றத பார்த்துட்டு ஆண்கள் விளக்கேற்றலாமா, யார் யாரெல்லாம் எப்படி விளக்கேற்றணும் அப்படின்றதையும் இந்த பதிவுல நான் சொல்றேன். முதலில் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமையில அதிகாலை வேளையில நான் சொன்ன அந்த நேரத்துல எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அகல்ல விளக்கேற்றி வைத்து விட்டு சத்தியநாராயணை பூஜை செய்து பெருமாளை வழிபட்டா பித்ரு தோஷம் நீங்கும். அதே மாதிரி நமக்கு முன்ஜென்ம கர்ம வினைகள், பாவங்கள், கிரக தோஷங்கள் அனைத்தும் விலகும். சூரியன் வழிபாடும் ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் செய்ய வேண்டும். திங்கட்கிழமை அகல் விளக்கு ஒண்ணு ஏத்திக்கோங்க, அம்பிகை வழிபாடு செய்யுங்க, பயம் நீங்கும், நமக்கு செல்வம் பெருகும், அறிவும் கிடைக்கும். சிவன் வழிபாடும் நீங்க பண்ணணும் திங்கட்கிழமையில. செவ்வாய்க்கிழமையில பஞ்சலோக விளக்கு ஏற்றுங்க, கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யுங்க. முருகப்பெருமானை வழிபட்டாலே நோய்கள் தீரும், கண் திருஷ்டிகள் நீங்கும், பீடை நீங்கும், செய்வினைகள் ஏதாவது இருந்தால் அந்த செய்வினை கோளாறுகளும் நீங்கும். புதன்கிழமை அன்று குத்து விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு துளசி சாற்றி விஷ்ணு சகசரநாமம் பாராயணம் செய்து கிருஷ்ண பெருமானை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் கல்வியும் நன்றாக படிப்பார்கள். சகல கலைகளும் இதன் மூலமாக அவர்களுக்கு கிடைக்கும். வியாழக்கிழமை என்று பிரம்ம முகூர்த்த நேரத்துல எப்படி விளக்கு ஏற்றணும்? அகலில் நெய் ஊற்றி விளக்கேற்றி சித்தர்களையும் மகான்களையும் குலதெய்வத்தையும் வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். சகல சௌபாகியங்களும் உங்களுக்கு வியாழக்கிழமை அன்று கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்த நேரம் எப்படி செய்வது, எப்படி பூஜை செய்வது? வெள்ளிக்கிழமை விளக்கேற்றி வைத்துவிட்டு கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி மகாலட்சுமியை வழிபாடு செய்தால் வீட்டில் செல்வம் பெருகும், கடன்கள் தீரும், அஷ்டலட்சுமிகளும் உங்க வீட்டுல நிரந்தரமாக வாசம் செய்வார்கள். கடன் தீரணும் அப்படின்றவங்க இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல வெள்ளிக்கிழமையாவது எழுந்து விளக்கேற்றுங்க. சனிக்கிழமையில நல்லெண்ணெய் விட்டு அகல் விளக்கேற்றி ஸ்ரீ ருத்ரம் மந்திரம் பாராயணம் செய்யுங்க. ஸ்ரீ ருத்ரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம், சிவபெருமானுக்குரிய ஒரு மந்திரம். இதை பாராயணம் செய்து சிவபெருமானை வழிபட்டாலே சனி தோஷம் நீங்கும். முகூர்த்த வேலை நல்ல நேரம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்தை நம்ம சொன்னாலும் அதிகாலை பொழுது மட்டுமே பிரம்ம முகூர்த்த நேரம். அது எந்த நேரமும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு ஈடாகாது. இந்த நேரத்துல நீங்க எழுந்து நீங்க பூஜைகள் செய்யும் பொழுது, யோகா பண்ணும் பொழுது நீங்க எது கேட்டாலுமே அது கிடைக்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தின் சக்தி இந்த நேரத்துல அதிகாலை நேரத்துல அதிகமா இருக்கும். அதனால நம்மளும் எழுந்து இந்த நேரத்துல நம்முடைய வேலையை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது, அதாவது பிரம்மாவால் இந்த சிருஷ்டி துவங்கக்கூடிய நேரம் அப்படின்றதுனால பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்மளும் எழுந்து நம்முடைய வேலைகளை செய்ய ஆரம்பித்தால் அது எல்லாமே வெற்றியாக முடியும். அப்படின்றதுனாலதான் பிரம்ம முகூர்த்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்றோம்.
இதுல நிறைய பேருக்கு இருக்கின்ற சந்தேகம் என்னன்னா, நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்துல பெண்கள் எழுந்து விளக்கேத்துறோம், சரிம்மா, ஆண்கள் விளக்கேத்தலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக ஆண்கள் விளக்கேற்றலாம். எந்தெந்த நாட்களில் விளக்கேற்றலாம்னா எல்லா நாட்களிலும் விளக்கேற்றலாம். உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ, சொந்த வீடு வேணும், குழந்தை பாக்கியம் வேணும், கார் வாங்கணும், புதிதாக இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்னு எந்த வேண்டுதல் இருந்தாலும் சரி, அதை மனசுல நினைச்சுக்கோங்க. நினைச்சுக்கிட்டு நீங்க தினமும் எழுந்து விளக்கேத்த ஆரம்பிங்க. அப்படி நீங்க ஏத்துற விளக்கு ஒரே ஒரு அகல் விளக்காவது இருக்கட்டும். நித்திய விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வைத்து விட்டு இந்த தீபத்தை நீங்க ஏத்த ஆரம்பிங்க. சரி, அடுத்தது இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல பெண்கள் விளக்கேற்றக்கூடாத அந்த நாட்கள்ல, அதாவது பெண்களின் மாதவிடாய் காலங்கள்ல ஆண்களும் விளக்கேற்றலாம். அவர்களுக்கு பதிலாக இவர்கள் விளக்கேற்றலாம். குளித்து விட்டு விளக்கை ஏற்றலாம். குழந்தைகள் கண்டிப்பாக விளக்கு ஏற்றலாம். பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் விளக்கேற்ற தெரியும்னா தாராளமாக விளக்கு ஏற்றி வைத்து விட்டு இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல படிக்க ஆரம்பித்தால் படிப்பு நல்லபடியாக அவர்களுக்கு வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரத்துல விளக்கு ஏற்றும் பொழுது அதிகாலை வேளையில 4 மணிக்கு எங்களுக்கு வாசல் கூட்டி பெருக்கிட்டு கோலம் போட்டுட்டு விளக்கேத்த முடியலமா, நேரம் ஆயிடுது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க உங்களுடைய உடலையும் மனசையும் சுத்தப்படுத்திக்கிட்டு விளக்கேத்துங்க. அதற்கப்புறமா பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறம் கூட நீங்க வாசல்ல போய் கோலம் போட்டுக்கலாம், எந்த தவறும் கிடையாதுங்க. அதிகாலை வேளையில பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு நேரம். பூஜை அறையில மட்டும்தான் விளக்கேத்தணுமா அப்படின்னா கட்டாயம் கிடையாது. நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு விளக்கு ஏத்திட்டு நீங்க உங்களுடைய வேலையை செய்ய ஆரம்பிங்க. இந்த ஜோதி பிரகாசமாக எரியும் பொழுதே நமக்கு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் அமைதியும் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜையை ஆண்களும் செய்து பெண்களும் செய்து அனைவரும் பயன்பெற வேண்டும். இதை ஆண்கள் பெண்கள் மட்டும் இல்லாம எல்லோருமே செய்யலாங்க பிரம்ம முகூர்த்த நேரம். அதுதான் இதுல ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அனைவரும் இந்த பிரம்ம முகூர்த்த நேர பூஜையை தவறாமல் செய்து அவர்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான வளங்களும் ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டும். தொடர்ந்து 48 நாட்கள் ஒரு மண்டலமாவது பிரம்ம முகூர்த்த பூஜையை அனைவரும் செய்யுங்க. 48 நாட்கள் செய்ய முடியல, நடுவுல வந்து எங்களால செய்ய முடியலமா, விடுபட்டுடுத்து அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை விட்டுட்டு அதற்கப்புறமா இருக்கிற நாட்களை நீங்க தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கலாம். நம்முடைய வாழ்நாள் முழுவதும் அதிகாலை வேளையில எழுந்து விளக்கேற்றி வைத்து விட்டு பாருங்க. உங்க குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும், ஐஸ்வர்யத்தோடு இருக்கும், சகல செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதுல ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தது, இன்னும் எங்களுக்கு சந்தேகம் அதிகமா இருக்கு, தனி பதிவுகள் கொடுங்கம்மா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல பின் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான பதிவு வேணும், என்ன சந்தேகம் இருக்கு அப்படின்றத சொல்லுங்க. அதை நான் ஒரு தனி பதிவாவே உங்களுக்கு கொடுக்கின்றேன். பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றிய மேலும் பல பதிவுகள் நம்ம சேனல்ல இருக்கு, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.